திமுக ஆட்சி எதுவும் எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும் போது சிறப்பான திட்டங்கள் அம்மா அரசை எடப்பாடி முதலமைச்சராக வர வேண்டும் என்று ஒட்டுமொத்த மக்களும் கொடிக்கொண்டு விட்டார்கள் அதுக்கு அச்சாரமாக தான் இந்த களத்தில் அந்த கணவர் மகள் தெரிகிறது ஒட்டுமொத்த மக்களும் நாடாளுமன்றத்தில் கண்டிப்பாக எடப்பாடி தலைமையில்

ரெண்டாயிரத்தி முதல் வந்து முதலமைச்சராக வந்ததும் வருவாய்த்துறை ரெவின்யூ டிபார்ட்மெண்ட்ல நினைத்து நடவடிக்கை எடுத்தார்கள் பாரத தொடர்பாக பாரத நரேந்திர மோடி அவர்கள் வந்ததும் நேற்று நம்ம போய் அது முயற்சி முயற்சிட்டு இது போற அண்டாட்சிதான் ஆகவே இப்ப வந்து தேர்தல் நேரத்தில் பேசுறாங்க நடவடிக்கை எடுத்தால் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஈடுபடுத்து நல்ல அந்த மாற்றங்கள் நடவடிக்கை எடுக்கும் அதை வேட்பாளர் வெற்றி பெற்ற பெற்றோன்னால் கடுமைய நாடாளுமன்றத்தில் வேட்பாளர்கள் எடப்பாடியார் தலைமையில் வலியுறுத்துவார்கள் எடுக்க நடவடிக்கை எடுப்பார்கள் அது மட்டுமல்ல இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அதை விட முடியும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காவிரி நீர் பிரச்சனை இது அங்கே வந்து கடுமையான பிரச்சனை அந்த பிரச்சனை எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மேகதாது அணை கட்டுறதுக்கு இன்னைக்கு கர்நாடக அரசு பல பயிற்சி கெடுத்துருக்காங்க இல்லை திமுக அரசு மத்திய அரசு கேட்கலாம் அதே கவனம் கவனிச்சுருக்கு